நாம் கூடியிருக்கிற இந்த பகுதி பல்லவர்கள் ஆண்ட பகுதி. தமிழ்நாடு முழுவதும் சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் தனித்தனியாக ஆண்ட பகுதிகளை நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைத்து இந்த மன்னர்கள் செய்த சாதனைகளை எல்லாம் தாண்டி கருணை உள்ளத்தால், ஆட்சி நிர்வாகத்தால் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த ஆட்சியின் திட்டங்கள் மூலமாக, சாதனைகள் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அவ்வளவுதான் என்று எதிரிகள் சொன்னார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வந்தார். கலைஞருக்கு பிறகு திமுக அவ்வளவுதான் என்று எதிரிகள் மகிழ்ச்சி அடைந்திருந்தார்கள். அப்போது நம் கழகத் தலைவர் அவர்கள் வந்தார்கள். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் திமுகவை யாரும் அழிக்க முடியாது. இது மேலும் மேலும் வலுவாகுமே தவிர வலிமை குறையாது. ஏனென்றால் இது மக்களுடைய தேவையில் இருந்து உதித்த இயக்கம், தமிழ் மொழியை காக்க பாடுபடுகிற இயக்கம், தமிழ்நாட்டின் நலனை பாதுகாக்கிற இயக்கம். இந்த இயக்கத்தில் நாம் எல்லாம் செயல்படுகிறோம் என்பதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. பேரறிஞர் அண்ணா காலத்திலும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் காலத்திலும் எதிரிகள் கொஞ்சம் நாணயமாக இருந்தார்கள். ஆனால் இப்போது இருக்கின்ற எதிரிகள் நேர்மையற்ற எதிரிகள், நாணயமற்ற எதிரிகள். டெல்லியில் இருக்கின்ற ஒன்றிய பாஜக அரசு எல்லா விசாரணை அமைப்புகளையும் வைத்து தமிழ்நாட்டை மிரட்டுகிறது. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நெருக்கடி தர முடியுமோ தராங்க. ஆனால் அதையெல்லாம் சமாளித்து தமிழ்நாட்டை வெற்றி பாதையில் அழைத்து செல்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள். இந்தியாவில் இரண்டு தத்துவங்கள் இருக்கிறது. ஒரு தத்துவம் பிஜேபி சொல்கிற இந்துத்துவ தத்துவம், மற்றொரு தத்துவம் நம்முடைய தலைவர் செயல்படுத்துகிற திராவிட மாடல் தத்துவம். எல்லோருக்கும் எல்லாம் என்கிற லட்சிய முழக்கத்தோடு இந்த மண்ணில் அவர் கொண்டு வந்துள்ள எண்ணற்ற திட்டங்கள் இந்த மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் நிகழ்த்துகிற கருணை திட்டங்கள் எண்ணற்றவை. இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கவில்லை, நிர்வாக ரீதியாக நெருக்கடிகளை தருகிறது. அதையெல்லாம் தாண்டி மிகச்சிறந்த நிர்வாகியாக, மிக சிறந்த ஆளுமை உள்ள அரசியல் தலைவராக, மிக சிறந்த கட்சி தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். மற்ற மாநில முதலமைச்சர் எல்லாம் தமிழ்நாட்டை பின்பற்றி ஆட்சி நடத்த வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆட்சி நடத்துகிறார். இந்திய அளவில் சமூக நீதி கொள்கையை காக்க VP Singh அவர்களும் கலைஞர் அவர்களும் இருந்தார்கள். இன்றைக்கு இந்திய அரசியல் அளவில் சமூக நீதியை காக்கும் தலைவராக VP Singh இடத்தையும் கலைஞர் இடத்தையும் நிரப்பும் தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். நம் கழகத் தலைவர் அவர்கள் கழகத்திற்காக உழைக்கிற ஒவ்வொரு தொண்டனுடைய நலனில் அக்கறையோடு இருக்கிறவர். தொண்டர்களை மட்டும் வேலை வாங்குகிற தலைவர் அல்ல அவர். எந்த பணியாக இருந்தாலும் அதில் முதல் ஆளாக தானாக களத்தில் இறங்குகிற நம்முடைய தலைவர் அவர்கள். ஓரணியில் தமிழ்நாடு என்று தலைமை கழகம் அறிவித்ததும் நம் கழகத் தலைவர் அவர்கள் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்த்தார். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று அறிவித்ததும் ஆழ்வார்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடியில் அவரே பங்கேற்றார். உடன்பிறப்பா என்ற நிகழ்ச்சி மூலம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளையும் நேரிலாக சந்தித்து குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்தார். இப்படி கழகப் பணிகள் எல்லாவற்றிலும் முதன்மையானவர் இருக்கிறவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கலைஞர் அவர்கள் பாராட்டியதை போன்று உழைப்பு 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 என்பதற்கு முழு அடையாளமாக இருக்கிறார். நம் கழகத் தலைவருடைய இந்த உழைப்பு தான் எதிரிகள் கூட நுழைய முடியாத மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உழைக்கவே பயப்படுகிற, வீட்டை விட்டே வெளியே வராத சோம்பேறிகள் எல்லாம் நானும் தலைவன் என்று சொல்லி அலையிறாங்க. எனவே நம் கழகத் தலைவருடைய உழைப்பிற்கு ஈடு கொடுத்து நாம் உழைச்சா மட்டும் போதும், 200 தொகுதிக்கு மேலே நாம் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். தலைவர் அவருடைய கட்டளை நாம் சரியாக நிறைவேற்றினால் போதும், எல்லா வாக்குச்சாவடியும் நம்முடைய வெற்றி வாக்குச்சாவடி தான். நம்ம தலைவர் அவர்கள் தான் இப்படி உழைக்கிறார் என்று பார்த்தால், நம்முடைய இளைஞரணி செயலாளர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் காலையில் தஞ்சாவூரில் இருக்கிறாரு, மதியம் திருச்சியில் இருக்கிறாரு, இரவில் மதுரையில் இருக்கிறாரு, மறுநாள் சென்னையில் இருக்கிறாரு. ஆக கழகத்தோடு இளைஞரணியை இராணுவ படம் மாதிரி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இளைஞர்களை கொள்கைக்காரர்களாக வளர்த்து கொண்டிருக்கிறார். வருகிற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அவர்கள் நமக்கு இடும் கட்டளை நிறைவேற்றுதான் நமக்கு இருக்கிற ஒரே பணி. அந்த பணியை நாம் சரியாக செய்துட்டா நம்முடைய கழகம் 7வது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வரும். நமது கழக தலைவர் அவர்கள் 2வது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வருவது நிச்சயம். எனவே தலைவர்கள் செல்கிற அறிவுரைகளை கேட்டு அதன்படி நம்முடைய உழைப்பை செலுத்துவோம், வெற்றியை தலைவர் காடியிலே சமர்ப்பிப்போம் என்று கூறி மீண்டும் உங்கள் அனைவரையும் வருக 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 என மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.